வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வருது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் சில பேருக்கு நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களும் நிறைய இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ஏழில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கும் கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம பேச்சிலும் வந்து ஒரு பிடிவாதம் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபங்களில் எந்த குறைவும் இருக்கிறதாலும் ஈகோஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சந்திரன், மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய கொடுக்கும். ஸோ வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்களாக போகிறமான விஷயங்களும் நிறைய இருக்குங்க. மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள். செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு பார்க்கும்போது ஏழு இருக்கும் சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கான நிறைய ட்ராவல் பண்ணுறமான விஷயங்களெல்லாம் நிறைய கொடுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான ஒய்ஃப் பேரில் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய கொடுக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது மாதிரி உங்கள் முயற்சிகள் பெருசாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்கும்போது கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து ப பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எட்டாம் அதிபதி மூணு போது மூணு நாளே ஒரு எட்டுக்கு எட்டாக வரும்போது நமது எண்ணங்களை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் தப்பான எண்ணங்கள் நிறையா வரும். கொஞ்சம் மன உளைச்சல் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதி சனி பதினொன்றிலும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா அது வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வரமான ஃபீலே கொடுக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஏழு இருக்கும்போது கொஞ்சம் நல்ல பெரிய லாபங்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஏதாச்சும் பெருசாக சாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து வருமானத்துக்கு குறைவில்லாலும் கொஞ்சம் அலைச்சலும் மன உளைச்சலும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அது செவ்வாய் போகிறது வந்து சனியுடைய சாரத்தில் போகும், அந்த மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்களை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மன உளைச்சல்கள், தாயார் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருக்கிறதுக்கான, தாயாரினால் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நடுவில் ஒரு சின்ன ஒரு கிளாஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி சந்திரன் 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 வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்க ஒரு புதன் வியாழக்கிழமைகளில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன மன உளைச்சலையோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுத்துரும். ஸோ அதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். கொஞ்சம் தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்து ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து எட்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து புதிய ஒப்பந்தங்கள், செக் இஷ்யூ பண்ணுறது, புதிய கடன் பத்திரம்லாம் கையெழுத்து போடும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து படித்து பார்த்து கையெழுத்துப்பாங்க, யோசிங்க இது வாங்கணுமா என்னன்னு. ஏன்னா அதனால் ஒரு மன உளைச்சல் வரும். கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி பதினொன்றில் இருக்கும் நல்ல லாபங்கள், தொழில் நல்ல லாபங்கள், ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் இரண்டு ஐந்தாம் அதிபதி ஏழில் வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் பிடிவாதம், இதனால் கணவன் மனைவிக்கு ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலில் இருக்குங்க. ஸோ நாலில் உள்ள கேது வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு பராமரிப்பு வேலைகள் சில பேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி சுக்கிரன் ஆறிலும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம உங்களுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்ன என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். சூரியன் பெயர்ச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான். சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிற அந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற ஒரு காலமாகவும் நம்ம சொல்லுவோம். அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும், என்ன மாதிரி நல்லது நடக்கும்? விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும். என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னா, ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணியகாலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்ன பண்ணணும்? அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்றைக்கி கார்த்திகை ஒன்று, ஓகேங்களா? பதினேழாம் தேதி அன்றைக்கி நீங்கள் காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க. ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக, அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பெயர்ச்சி ஆகுது சூரியன். இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். என்ன மாதிரி பிரார்த்தனைனா ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க, கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில், ஓகேங்களா? பெருமாள் கோயில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது. கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க. மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜெபம் பண்ணுங்கள். சும்மா அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுற்று, ஒரு சுற்று முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிட்டு வாங்க. இருபத்தேழு சுத் சுற்று சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க. அற்புதமான பலன்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.